அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பு இஸ்லாமிய சகோதரர்களே, ஆன்லைன் முபல்லிக் படிப்பு வேலைக்கு செல்லும் ஆண்கள் மற்றும் கல்லூரி மாணவர்களுக்கான சிறப்பு அரபு இஸ்லாமிய பயிற்சி. உலகின் எப்பகுதியில் இருந்தும் வீட்டிலிருந்தே தரமான கல்வி பயிலலாம். வாரத்திற்கு 3 நாட்கள் வகுப்பு, திங்கள், செவ்வாய் மற்றும் புதன். இந்திய நேரப்படி இரவு 8 மணி முதல் 9:30 மணி வரை, சவூதி நேரப்படி மாலை 5:30 முதல் இரவு 7 மணி வரை, மலேசியா மற்றும் சிங்கப்பூர் நேரப்படி இரவு 10:30 முதல் 12 மணி வரை. பாடத்திட்டங்கள்: அரபு பாடத்திட்டம், அரபு இலக்கணம், துரூசுல் லுகத்துல் அரபிய்யா, மீசான், அஜ்னாஸ், அவாமில், ஷரஹ் மியத் ஆமில், ஹிதாயத்துன் நஹு, ஜாது தாலிபீன், ரியாதுஸ் சாலிஹீன், மிஷ்காத்துல் மசாபீஹ், கஸஸுன் நபியீன், ரியாதுல் பதீஆ ஷாஃபிஈ மத்ஹப், ஃபிக்ஹுல் முயஸ்ஸர் ஹனஃபி மத்ஹப் மற்றும் தஃப்சீர் ஜலாலைன். உங்களுக்கு சவாலான தேர்வு முறைகள். தேர்வுகளில் 80% மதிப்பெண்களுக்கு மேல் பெற வேண்டும். தரமான கல்விக்கான சவாலை சமாளிக்க நீங்கள் தயாரா? இப்போதே பதிவு செய்ய ஆன்லைன் அட்மிஷன் லிங்க் இங்கும் தரப்பட்டிருக்கின்றது. இந்த வீடியோவின் கீழே டிஸ்கிரிப்ஷனிலும் இதற்கான லிங்க் தரப்படும். நீங்கள் உடனடியாக உங்கள் விவரங்களை பதிவு செய்து கொள்ளவும். இஸ்லாமிய அறிவிலும் அரபு மொழி திறமையிலும் முன்னேற விரும்பும் சகோதரர்களுக்கான ஒரு அரிய வாய்ப்பாக இது உள்ளது. மேலும் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ள ஆண்கள் 917395855500. மேலும் எங்கள் யூடியூப் சேனலை பார்வையிட www.youtube.com@ulamakalvi, www.youtube.com@Arabic Online இந்த லிங்கின் மூலமாக நீங்கள் எங்கள் யூடியூப் சேனலை பார்வையிடலாம். அருமையானவர்களே, இது ஒரு ஆண்களுக்கான ஒரு அரிய வாய்ப்பாக இருக்கின்றது. ஆன்லைன் முபல்லிக் படிப்பு நமது ரகீப் கல்வி அறக்கட்டளை ஜாமிஅத்துர் ரகீப் அல் இஸ்லாமியாவின் சார்பாக இந்த பாடம் தொடங்கப்பட இருக்கின்றது. பாடங்கள் இன்ஷா அல்லாஹ் ஜூலை 14ஆம் தேதி முதல் திங்கட்கிழமை முதல் ஆரம்பமாகின்றன. நீங்கள் எப்பகுதியில் இருந்தும் இந்த குறிப்பிட்ட நேரங்களில் இணைந்து இந்த இஸ்லாமிய கல்வியை தாராளமாக படித்து கொள்ளலாம். அதே போல இதற்கான தகுதி அல் குர்ஆனை சரளமாக ஓத தெரிந்திருக்க வேண்டும். கட்டண விவரம்: சேர்க்கை கட்டணம் ரூபாய் 500, மாத கட்டணம் ரூபாய் 500.
மேற்படியான அதிக தகவலுக்கு நீங்கள் இந்த நம்பரை தொடர்பு கொண்டு விளக்கங்கள் கேட்டுக்கொள்ளலாம். இந்த அரிய வாய்ப்பை இஸ்லாமிய சகோதரர்களாகிய நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்தி கொள்ளுமாறும் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அதுபோன்று அருமையானவர்களே, பெண்களுக்காக வேண்டியும் இப்படி ஒரு பாடத்திட்டங்கள் அமைக்கப்பட்டு இருக்கின்றன. சிறப்பாக அது நடைபெற்று கொண்டு இருக்கின்றது. இதற்காக வேண்டி தனியாக உங்களுக்கு யூடியூப் வீடியோ ஒன்று போடப்பட்டுள்ளது. அதிலும் நீங்கள் இதனுடைய விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். பெண்கள் குறித்து தகவல்களை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் இந்த நம்பரை தொடர்பு கொள்ளவும். வீட்டில் உள்ள ஆண்கள் பேச வேண்டும் என்றால் இந்த நம்பரை தொடர்பு கொள்ளவும். இன்ஷா அல்லாஹ் இந்த வாய்ப்பினை நமது வீட்டில் உள்ள ஆண்கள் பெண்கள் எல்லோரும் பயன்படுத்தி கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அதேபோல் பெண்களுக்கான அந்த பாட நேரம் இந்திய நேரப்படி மதியம் 2 மணி முதல் 3:30 மணி வரை, சவூதி நேரப்படி 12:30 முதல் 2 மணி வரை. இது போன்ற விவரங்களும் தரப்பட்டிருக்கின்றன. பாட நாட்கள் திங்கள், செவ்வாய் மற்றும் புதன். தகுதி குர்ஆனை சரளமாக ஓத தெரிந்திருக்க வேண்டும். கட்டண விவரம்: சேர்க்கை கட்டணம் Rs 500, மாத கட்டணம் Rs 500. இது ஒரு தரமான கல்விக்கான சவாலாக நமது ரகீப் கல்வி அறக்கட்டளை ஏற்பாடு செய்துள்ளது. அதனை சமாளிக்க நீங்கள் தயாரென்றால் தாராளமாக உங்கள் விவரங்களை பதிவு செய்து இப்பொழுது இந்த கல்வியை தொடருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.